இந்த தடவை ரொம்ப thanks பண்றது நம்ம பி நன்றி. என்ன காரணம்னா அவர் தான் எவ்வளவு வண்டி ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிருக்கு. நாங்க சாயங்காலம் வரைக்கும் என்ஜாய் பண்ணி தான் போவோம். நான் சாயங்காலம் பிளாக் அவனை நீங்க காட்டுறாங்க எப்படி
ஆக்சுவலா அவர் வந்து டிரைவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. எதுக்கு பேசிட்டு இருக்காருன்னு சொன்னா, வண்டியை வந்து நெடுமங்காடு வழியாட்டு ஆலப்பி ஏதாவது கொண்டு போறாமன்னு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
So beautiful, so elegant, looking like a wow. அங்கே கொஞ்சம் ஃபேமிலி வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. பட் குக் பண்ணுறதுக்கு வசதிகள் கிடையாது. அதனால் வந்து அலோடு கிடையாது. இங்கே காவல்துறை எச்சரிக்கைலாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் ஃபேமிலியாக வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. நமக்கு வந்து சமைக்கணும் அப்படிங்கிறதுனால யோசிச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னா வேற ஏதாவது ஏரியா பார்க்கலாம் அப்படின்ட்டு பிளான். அடுத்த பிக்னிக் ஸ்பாட்டை வந்து ஒரு பெட்டி கடை போகிறோம். இந்த பெட்டி கடையில் வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான மேங்கோ, அப்புறம் வேற என்ன ஒன்று இருக்கு. இந்த காரக்காய் சாப்பிட்டு சாஜிக ஃபேஸ் ரியாக்ஷன்.
உப்பு குறவா இருக்குக்கா? நல்லா இருக்குது. நீங்க வரும்போது நெக்ஸ்ட் வரும்போது இந்த கடையில கண்டிப்பா காரக்காய் வாங்கி சாப்பிட்டு போங்க. உங்களை வேற ஹெல்த்தா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா
நெல்லிக்காய் அருமையா இருக்கு. நீங்க அடுத்த தடவை இங்க வரும்போது கண்டிப்பா நெல்லிக்காய் ட்ரை பண்ணி
நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. ஆனா வந்து இந்த காயோட கொட்டை பெருசா இருக்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
இவனோட டூருக்கு குளிக்கிறதுக்கும் சாப்பாடுக்கு கூப்பிட்டா இவன நெல்லிக்காய் வாங்கானோ, ஐஸ் வாங்கானோ.
இந்த உடம்புக்கு வந்து ஏற்ற சுமைய பாகுபலி ஸ்டைல்ல தூக்கிட்டு வராரு. அதுவும் ஃபுல் பாட்டில் இல்லை. சூப்பர் பிளேஸ், பசுமையா இருக்கு சுத்தி. நெட்டாவோட பேக் சைடை வந்து நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து சமைக்கிறதுக்கு வந்து பெர்மிஷன் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் ரிஸ்க் எடுத்து டேமோட பின் பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். சூப்பரான ஸ்பாட்டு, குளிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஸ்பாட்டு கண்டுபிடிச்சிட்டோம்.
நீங்க என்ன பிரியாணிலாம் பார்த்துருக்கீங்க? இந்த இது என்ன பிரியாணினா வின்சென்டியன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, பாய் பிரியாணி, என்ன பிரியாணி எல்லாம் பார்த்துக்கலாம். ஆனா இந்த பிரியாணி என்ன பிரியாணினா வின்சென்டியன் பிரியாணி. நீங்க சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் இருக்கும். ஃபர்ஸ்ட்ல நம்ம தண்ணி வச்சு இறைச்சியை வேக வைப்போம். அதான் நம்ம ஃபர்ஸ்ட் டாஸ்க். இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட்ல வேக வச்சு சூப் ரெடி பண்ணோம். பையன்மாரெல்லாம் கொஞ்சம் சோகத்துல இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் சூப் ரெடி பண்ணாதான் ஜம்முன்னு இருப்பாங்க.
ஆளு பார்க்க இப்படிதான் இருப்பாரு. ஆனால் ஆளு டாக்டரேட் முடிச்ச பிஹெச்டி ஹோல்டர், ப்ரொஃபஸர். வீட்டில் இந்த வேலை தான் செய்வார்.
அதெல்லாம் காலேஜில் தான்.
சைடு பிஸ்னஸாக உள்ளி உள்ளி வெட்டுறது, வெங்காயம் வெட்டுறது.
வெங்காயம் வெட்டுறது.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து சூப்பு ரெடி, பீஃப் சூப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல சூடு, சூப்பராக இருக்குது. சாஜி சூப்பராக பீஃப் சூப் பண்ணியிருக்காரு. நல்லா சூடு இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் சூப்பர். மகா சூப்பர் ஐடியா சூப்.
ம்.
அங்கே வந்துருக்காங்க. இப்போ அது கென்ட்ரி வச்சு பாப்பா.
வாவ், அருமையான மீன் சாப்பாடு.
தெரியுதா?
தெரியுது.
ஒரு மீன் இது வாலு தலை எங்க?
இன்னைக்கு ஒரு பிடி.
இன்னைக்கு ஒரு விடி. This is Netta special.
இது என்னது?
எவ்வளவு இது? எவ்வளவு ஆச்சு மொத்தம்?
பரவாயில்லையே, சூப்பர். ஸோ டைம் இப்போ மூணு மணி. நல்ல மழை, மின்னல் வந்துட்டு ஏரியாவே வேற மாதிரி ஒரு லுக்கு. மழை, காற்று எல்லாம் செமையா இருக்கு.
போனா மாட்டிடுவோம்ல.
மரத்துல ஏதாவது மின்னல் அடிச்சு பிளாட் ஆயிருவோம்னு பயமா தான் இருக்கு.
மழை பெய்யும்னா தண்ணி
எல்லாரும் மழை வர்றதுக்கு முன்னாடி வண்டியை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவிலேயே தான் நம்ம வந்தோம். தான் நெட்டாவுக்கு ஒரு பபாய். இதான் நம்ம வந்த வேன்.
வந்து ஃபைனல்ல நாங்க வந்து என்னன்னா இந்த ரோஸ் மில்க் கடைக்கு வந்திருக்கோம். மீட்டிங் வந்து இங்க தான் போட்டு இந்த டூரை தொடங்குறோம். இதே இடத்துல வந்து நாங்க வந்து இப்ப ரோஸ் மில்க் குடிச்சு வந்து இந்த டூரை வந்து நிறைவேற்றுறோம்.
ஸோ நம்ம டூரோட ஃபைனல் டச்சாக வந்து எல்லாருக்கும் வந்து ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்துருக்கோம். நல்லா குடிச்சிட்டு வீட்டில் போய் தூங்க குப்புறப்படுத்து.